எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. தெற்க பார்த்த வீடாக அமைந்துள்ளது. வீடு கட்டி ஒரு 10 வருஷத்துட்டு ஆகுது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு இருக்குது. 2 BHK இருக்குது. ஒரு பெட்ரூமு பெரிய பெட்ரூமாக இருக்குது. இன்னொரு பெட்ரூமு சின்ன ரூமாக இருக்குது. அது பூஜை ரூமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இடம் 2400 சதுரடி இருக்குது. இது முன்னாடி நல்ல ஸ்பேசிஸான வராண்டா இருக்குது. ஒரு சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். அடுத்து இது ஹால். ஹால் மீடியம் சைஸாக தான் இருக்குது. 50 லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸோட இப்போ நான் பார்க்குற இந்த வீடு இருக்குது. நகர் பிரிவில் வருது. கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 850 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பில்டப் ஏரியா இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது, விற்கிறது, வாடகைக்கு போக்கியதுக்கெலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது ஒரு ரூமு. இந்த ரூமை இப்போதைக்கு பூஜை ரூமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சின்ன ரூமாக தான் இருக்குது. அடுத்து இது கிச்சன். கிச்சன்லேயும் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதி அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது வாஷிங் மிஷின் வைக்கிறது ப்ரொவிஷனு. காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கொல்லப்பக்க வசதியெலாம் இருக்குது. லெஃப்ட் சைடு, ரைட் சைட்லலாம் செட் பேக்கும் இருக்குது. காமனாக இந்தியன் டைப்பில் வெளியிலையும் ஒரு டாய்லெட் இருக்குது. இடம் 2400 சதுரடி, பில்டிங் 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட இருக்குது. 10 வருஷம் ஆகுது. 50 லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசலாம். தெற்க பார்த்த வீடு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.